அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இப்போ தீபாவளி முறுக்கு செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து தேங்காய் பால் முறுக்கு. இப்படி தான் நாங்களாம் செய்வோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டே பால் தாங்க, தேங்காய் பாலும் அரிசி மாவும் தாங்க. அரிசி மாவு அரைக்கலாம் தேவையில்லை. இது பாருங்கள், அரை அரை கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கேன் அரிசி மாவு. எல்லா கடையிலையும் கிடைக்கும் அரிசி மாவு எதுண்டா அதை வாங்கிக்கோங்க. இதில் வந்து அரை கிலோவில் மூன்றரை கப்பு எனக்கு வந்துச்சு மாவு. மூன்றரை கப்பு நான் போட்டிருக்கேன் அரிசி மாவு. வேறு மாவு எதுவுமே சேர்க்க வேணாங்க. பொட்டுக்கடலை மாவு, உளுந்து மாவுலாம் எதுவும் சேர்க்க வேணாம். ஜீரகம் பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எள்ளு வந்து கால் கப்பில் பாதி போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா தேவைப்படுறது இது ரெண்டும் தாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு தேங்காய் திக்காக நான் அப்புறம் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து நான் வந்து மிக்சிங் கப்பில் அதே மாதிரி மூன்றரை கப்பு அளந்துருக்கேன். ஆனால் எனக்கு மூன்றரை கப்பு பத்தலை. தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி இங்கே ஆட் பண்ணி ஊற்றுறேன். எனக்கு இதுலேயும் பத்தலை. நான் வந்து நாலு கப்பு வைங்க இனிமேல் வச்சா இங்கே வச்சாக்கா நாலு கப்பு வைங்க, கரெக்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டலாம். இப்போ வந்து இதை அடுப்பில் வச்சு கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சுக்கிட்டுருக்கு. நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்கணும். பொங்கி வருது பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மண் ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாம். இடியப்பம் மாவு குழப்பம்ல அதே மாதிரி தான் குழச்சிக்கணும். எடுத்துனுமே இந்த பாலை ரொம்ப ஊற்றிடக்கூடாது, பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இல்லை தண்ணியாக போயிடும். புளியும் போது இறங்காது. அப்புறம் மாவு தண்ணி ஆகிட்டா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இடியப்பத்துக்கு மாவு குழப்பம்ல அதே அளவுக்கு இருக்குது பாருங்கள்.
சூடாக இருக்கும், பார்த்து செய்யணும். பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்படி வந்து அந்த மாதிரி இருக்கணும். இப்போ தான் நல்லா ஸ்டெஜ் இது. இப்போ வந்து நான் புளியிறதுல வந்து நான் எண்ணெய் தடவிக்கிறேன் உரலில் எல்லாத்துலேயுமே. இந்த அடி ஏன்னா இதை நல்லா இறுக்கி மூடிடுவோம். அடித்தட்டு இந்த மேதிலையும் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். புளியும் போது கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இது வந்து தட்டுங்க, எனக்கு முறுக்கு தட்டு நான் வச்சுருக்கிறேன். இதுலையும் எண்ணெய் தடவி வச்சுருவோம். இது இல்லாதவங்க நம்ம சின்ன சின்ன தட்டுங்களில் இல்லை சாரணிலலாம் தடவி வச்சுக்கலாம், எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். சாரணிலையும் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஒன்று முதல் புளிவோம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இன்னொன்று புளியலாம். சரி, சாரணிலையும் புழிஞ்சு காமிக்கிறேன். மாவு பக்குவம் தாங்க கரெக்டாக இருக்கணும். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பொரிச்சிடலாம். சட்டியில் ஆயில் ஊற்றிருக்கேன். நல்லா சூடு வந்தோடனையும் ஒரு பா முறுக்கா போட்டுடலாம். ரொம்ப தீய விடக்கூடாதுங்க, மீடியமான ஹீட்டில் இருக்கணும். இல்லாட்டி மேலே சீக்கிரம் சவந்துடும், உள்ளாக்க வேகாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிடும்போது தேங்காய் பால் மணமாக இருக்கும். இது தீபாவளி ஸ்பெஷல் முறுக்குன்னே வச்சுக்கலாம். மெதுவாக திருப்பி போடுவோம், இல்லாட்டி உடஞ்சிரும். பாருங்கள், எல்லாம் திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்துருச்சு. அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள்.
சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உடையவே இல்லை பாருங்கள், எவ்வளோ முழுசாக இருக்குது. இப்போ அடுத்த முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் எடுத்துடலாம். மாவு அரைக்காமையே நம்ம முறுக்கு செஞ்சாச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒன்று கூட உடையல, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thank you for வாட்சிங்.